வணக்கம் மக்களே, ஒரு குயிக் அப்டேட் வாங்க பார்க்கலாம். நவம்பர் 6, 2025 அன்று சுப்ரீம் கோர்ட் பெஞ்சில் ஜஸ்டிஸ் BR Gavai மற்றும் ஜஸ்டிஸ் AG மஷிஜே மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது அரெஸ்ட் செய்யும் போது காரணங்களை எழுதி தருவது கட்டாயம். இந்த ரூலிங் என்ன சொல்லுது, அது எப்படி நமக்கு பயன்படும், அனைத்தையும் நம்ம வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம அட்வொகேட் தாய் பாண்டியன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போலீஸ் யாரையாவது அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன ரீசன்ல அரெஸ்ட் பண்றாங்கன்னு ரிட்டன் காப்பி அந்த பர்சனுக்கு கொடுக்கணும். ஜஸ்ட் எஃப்ஐஆர் காப்பி மட்டும் போதாது, ஓரலா சொல்லவும் கூடாது. எக்ஸாக்ட் ரீசன் என்னங்கிறது கிளியரா அவங்களுக்கு புரிஞ்ச மொழியில எழுதி கொடுக்கணும். அந்த பர்சன் நான் என்ன தப்பு பண்ணினேன், என்ன கிரவுண்ட்ல அரெஸ்ட் பண்றீங்கன்னு கேட்டா போலீஸ் கண்டிப்பா எக்ஸ்பிளைன் பண்ணணும். இது ஆர்டிகல் 22 ஆஃப் 1 படி ஃபண்டமெண்டல் ரைட். ஸோ ரீசன் சொல்லாம அரெஸ்ட் பண்றது இல்லீகல் அரெஸ்டா கருதப்படுது. இதனால மக்களுக்கு என்ன பெனிஃபிட்னா போலீஸ் மிஸ்யூஸ் குறையும், அன்னெசரி அரெஸ்ட் ஸ்டாப் ஆகும், public safety and transparency increase ஆகும். இதனால ஒருவரோட ரைட்ஸ் ப்ரொடெக்ட் ஆகும். ஸோ இது போன்ற சட்டம் சார்ந்த தகவல்களுக்கு நம்ம அட்வொகேட் தாய் பாண்டியன் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.